Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஒரு எஃபெக்டிவான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ராகி மாவில் நல்ல சாஃப்டாக புசு புசுன்னு ஊத்தப்பம் தான். நம்மளோட சேனலில் அரிசி சேர்க்காம தான் நான் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கா இருக்கட்டும், இல்லை வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்க, சுகர் இருக்கிறவங்க தாராளமாக இது போல் ரெசிபிஸ் செஞ்சு சாப்பிட்லாம். என்ன செஞ்சாலுமே வெயிட் லாஸ் ஆகலை அப்படின்னா உணவில் கார்போஹைட்ரேட்ஸை முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்காம ப்ரோட்டீன்ஸும் ஃபைபர்ஸும் அதிகமாக படுத்தணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் வெயிட் லாஸ் ஆகும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி சேர்க்காத ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிக்காத உணவாக எதுக்கு கஷ்டப்பட்டு செஞ்சு சாப்பிடணும்? ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக உணவு சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணலாம்.